தொடர்ந்து என்கிட்ட பேசிக்கக்கூடிய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, கூகுள் மீட்டில் கலந்துக்கிறவங்க கேட்குற கேள்வி, வேர் ஹவுஸ் எப்படி வேலைக்கு போகிறது, வேர் ஹவுஸில் எலிஜிபிள் ஆகிறது எப்படி அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி, பல மாதங்களுக்கு முன்னாடியே வந்து நான் வேர் ஹவுஸ் சம்மந்தமாக ஒரு வீடியோ வந்து பதிவு செஞ்சுருந்தேன். ஓகே, இப்போ வந்து இந்த வீடியோவில் இந்த கண்ட்ரியில் வேர் ஹவுஸ்க்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேர் ஹவுஸ் வேலைக்கு நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கணும், என்னென்ன மாதிரியான சர்டிஃபிகேட்லாம் வச்சிருக்கணும் அப்படின்றதையும் சொல்கிறேன் நான். ஸோ எந்த இடத்துல, அதாவது வேர் ஹவுஸ்னால் என்னென்ன பொசிஷனுக்கு வந்து எடுக்கிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இப்போ ப்ராசஸ் பண்ணுற மாதிரி தான் எவ்வளோ நாள் ஆகும், அதுக்கு எவ்வளோ மினிமம் செலவாகும், இப்போ குடும்பத்துடன் இந்த வேலைக்கு போக முடியுமா போக முடியாதா, இந்த நாட்டில் கவர்மெண்ட் டேக்ஸ் எவ்வளோ எடுக்கிறாங்க, நமக்கு வந்து குறைஞ்சபட்சம் இவ்வளோ சம்பளம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற என்டையர் டீட்டெயில்ஸும் நான் வந்து சொல்லிடுறேன் நான். சரிங்களா? பொதுவாக நம்ம சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு தேவையில்லை, வயது வரம்பு இல்லைன்றத சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் அந்த வேலைவாய்ப்புக்கு அது பொருந்தும் அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம சொல்லிடுறோம். ஒரு சில நபர்கள் வந்து நம்ம வந்து ஐம்பது வயது இருக்குது, நான் வந்து கான்டாக்ட் பண்ணும்போது சில பேர் வந்து இந்த ஒன் டு ஒன் கன்சல்டிங் பண்ணும்போது நான் என் டீம்கிட்ட சொல்லியிருக்கேன், ஐம்பது வயசு ஆயிருக்கு அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு பண்ண வேண்டாம்னு சொல்லிருங்க அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஏன்னா அவங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறதுன்றது மிக மிக கடினம். சரிங்களா? அவங்களுக்கு ஒரு வழி காட்டுறதுன்றது கடினம். ஸோ அதனால பண்ணாதீங்கன்னு சொன்னால் அதையும் மீறி சில பேர்லாம் பண்ணுறவங்களும் இருக்கீங்க. இனிமேல் தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. சரிங்களா? ஏன்னா அந்த வாய்ப்புகள் வந்து எப்படின்னா வயது வரம்பு இல்லைன்னு சொல்லும்போது இப்போ நீங்கள் ஐம்பது வயசுல வந்து அந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, உங்ககிட்ட வந்து ஒரு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னே வச்சுக்கலாம். ரெண்டே ரெண்டு வருஷம் தான் ஒருத்தனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவனுக்கு வயசு இருபத்தி ஏழு தான் வருதுன்னா நான் யாருக்கு வேலை கொடுப்பேன் நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த கேள்வியை உங்களுக்குள்ள நீங்கள் கேட்டு பாருங்க, உங்களுக்கு பதில் தெரிஞ்சிடும். ஸோ அதனால தான் நான் வந்து வேண்டான்னு சொல்கிறது சொல்கிறது கம்பெனி அவன் சொல்கிறான் வயது வரம்பு இல்லைன்றதை அவன் வந்து அந்த வெப்சைட்டில் கொடுத்துட்றான், நோ ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றான். பட் அதுக்காக வந்து நான் ஐம்பது வயசில் ஐம்பத்தஞ்சு வயசில் இருக்கேன் நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா உங்ககிட்ட திறமை இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய நிர்பந்தம் இருக்கலாம். பட் ஆனால் வேலை கொடுக்கணுன்ற நிர்பந்தம் எனக்கு கிடையாது. வேலை வந்து இந்த ஐம்பது வயசில் இருக்கவங்களுக்கு கொடுத்தணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கம்பெனிக்கெல்லாம் இருக்கிறது கிடையாது. அதனால் நீங்கள் மனசில் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த பதிவில் இந்த வேலை சம்மந்தமான அனைத்து தகவலும் கொடுத்துறேன். என்னென்ன வேலைவாய்ப்பு இருக்குது, அந்த வேலைவாய்ப்பு நீங்கள் படிச்சிருக்குமா படிக்க வேண்டாமா, இங்கிலீஷ் தெரியணுமா தெரிய வேண்டாமா, ஸோ என்டையர் டீட்டெயில்ஸ் இப்போ நான் சொன்னது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. ஸோ அதை எங்களை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் எங்கேயாவது தப்பு பண்ணா கூட அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்பர் கான்டாக்ட் பண்ணுறேன், நோ ரெஸ்பான்ஸ்லாம் சொல்கிறீங்க. நோ ரெஸ்பான்ஸ்ன்றதை சொல்லாதீங்க தயவு செஞ்சு. ஸோ அவங்க வேலை செய்கிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் பொத்தி பொத்தி பாதுகாக்க வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு சில நபர்கள் கொடுக்குற தொல்லைகள் அதிகமாகவே இருக்குது. அதையும் இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன். ஸோ கால் வந்து ஒரு வீடியோ போடும்போது அது சம்மந்தமாக கேட்கும்போது நூற்றுக்கான நபர்கள் ஒரே நேரத்தில் ட்ரை பண்ணும்போது அது உங்களுக்கு கிடைக்கிறதில்ல. அப்போ நீங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணும்போது வேறு யாராவது இடையில கால் எடுத்துட்டாங்க அப்படின்னா உங்க உங்களுக்கு லைன் கிடைக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணும் போது தான் தெரியாது யாருன்னு சொல்லி. ஃபோன் பண்ணுற வரலும் உங்களுக்கு யாருமே தெரியாது. அதனால் உங்கள் காலை வேண்டும்னே வந்து அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்ற எந்த விதமான இதுவும் கிடையாது. அதை நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு ஒத்துழைப்பு வந்து கொடுங்க. அடுத்தது இந்த செமினார் செமினார் வந்து பார்த்தீங்கன்னா செமினார் வந்து எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, செமினார் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் பொதுவாக வந்து எந்த வேலைக்கு வேணாலும் நான் போகிறேன்னு சொல்கிறதுக்கு, அது வேலைக்கு நீங்கள் போகிறதுக்கு தயாராக இருக்கீங்க, அந்த மாதிரி வேலை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நிறுவனம் தயாராக இருக்குமா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, எல்லாத்துக்கும் நம்மளால் வேலை வாங்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஸோ அதனால உங்களுக்கு நீங்கள் ஒரு வேலையை முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அந்த முயற்சியை எப்படி எடுத்து பண்ணணும் அப்படின்றத நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை நான் செஞ்சும் காட்டியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் அதை செய்யணும் அப்படின்றது. ரெண்டாவது, நீங்கள் வந்து அந்த வாய்ப்பை ஏற்படுத்திக்கும் போது உங்களுக்கான வாய்ப்பு அது இல்லைன்னு தெரிஞ்சால் அந்த வாய்ப்பை விட்டுட்டு வேற வேலையை நீங்கள் போயிருங்க அப்படின்றத நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான். ஏன்னா வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சு முயற்சி பண்ணலாம், வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை போய் நீங்கள் முயற்சி பண்ணுறதுனால கால விரயம் தான் ஏற்படுமே தவிர டெஃபினட்டாக உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்காது. அதனால வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு அடிப்படையான விஷயங்கள், வெளிநாடு வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, அப்போ அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நீங்கள் முடிவு பண்ணுறீங்க, வேலை கொடுக்கணும்ல, அதுதான் இந்த செமினாரோட முக்கியமான நோக்கம். ஸோ அதை டெஃபினட்டாக கேட்டகரி வைஸ் நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். எந்தெந்த கேட்டகரி அப்படின்றத வாட்ஸ்அப் சேனல் குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கிங்க, அதில் தான் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அவங்க ரிஜிஸ்டர் பண்ணால் ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம செமினாரை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகே, அடுத்தது இந்த வெல்டர் வேலைக்கு வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம், நல்லா ரெஸ்பான்ஸ் கிடைச்சது எல்லாமே நான் நிறையா சொல்லிட்டேன். அதாவது அந்த நிறுவனத்துக்கு நம்ம நிறுவனத்துக்கு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கான வேலையை நான் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறா நம்ம வந்து அந்த கம்பெனிக்கு ஒரு ஏஜென்ட் மாதிரி தான் நம்ம வந்து. ஸோ அப்போ வந்து நீங்கள் வரும்போது உங்ககிட்ட ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் கம்பெனிஸ் ஒரு ரெண்டு லட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ஒரு கேண்டிடேட்னா எப்படி இருக்கும்? அப்படிலாம் இல்லை. அதாவது நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நான் வந்து இந்த சேனல் மூலிமா இவ்வளோ நம்பர்ஸை வந்து நான் வந்து நான் அனுப்பியிருக்கேன், ஃப்ரீயாக பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய தகவல் நாங்கள் வந்து எங்கள் சேனல் மூலிமா ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் இந்த மெயில் கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதனால் எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. உங்களுக்கு பல இடங்களில் வந்து பிரான்ச்சஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு தேவைப்படுற ஆட்களை நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் எந்த அளவுக்கு அனுபவம் வேணும்னு கேட்குறீங்க அந்த அளவுக்கு உண்டான அனுபவம் வாய்ந்த நபர்கள் என்கிட்ட இருக்காங்க. அந்த அனுபவ நபர்களை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் டெஸ்ட் வைங்க, இன்டர்வியூ வைங்க, உங்களுக்கு செலக்ட் ஆகிட்டாங்கன்னா கேண்டிடேட் தான் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு, ஆனால் என்ன கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ அதில் இன்னும் குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். அதாவது நான் எந்த ஏஜென்ட்டு இருந்தும் பைசா வாங்க மாட்டேன், சர்வீஸ் சார்ஜுன்ற பேர் நேமில் நான் எந்த காசும் வாங்க மாட்டேன். அதே மாதிரி உங்ககிட்ட இருந்தும் நான் வாங்க மாட்டேன் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். உங்கள் சைட்லேருந்து எனக்கு வேண்டாம், எனக்கு வாய்ப்பு மட்டும் கொடுங்க அப்படின்றத தெளிவாக நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு நீ நல்லவனா அப்படின்லாம் கேட்காதீங்க, அந்த அளவுக்குலாம் நம்ம நல்லவன்லாம் கிடையாது. அதாவது என்னன்னா, வரப்போகிறது கஷ்டப்பட போகிறது எல்லாமே நீங்கள் தான். ஒரு சொல்கிறேன்ற ஒரு விஷயத்துக்காக போயிட்டு நான் லட்சக்கணக்கில் வாங்கணும் அப்படின்ற எண்ணம் இல்லை. அப்போ கொஞ்சமாக வாங்கியா அப்படின்றதும் கிடையாது. ஏன்னா கம்பெனிக்கிட்ட நான் தெளிவாக சொல்லி தான் கேட்டிருக்கேன். அவங்க கொடுத்தாங்கன்னா டெஃபினட்டாக அந்த வாய்ப்பை அப்படியே நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை உங்களுக்கு காட்டுறேன், மெயில் அனுப்புனதையும்.
ஸோ எனக்கு வந்து இந்த வாய்ப்புக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் சீனிவாசன் தான். ஏன்னா அவர் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து இந்த சம்மந்தமாக பல விஷயங்கள் டைரெக்டாக கம்பெனிக்கு போய் சார் இது மாதிரி விஷயம் வந்திருக்கு, அது என்னாச்சுன்னு சொல்லுங்கள், அது என்னாச்சுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ரொம்ப க்ளோஸாக ட்ராக் ட்ராக் பண்ணிட்டு இருக்கிறதே அவர் தான். அவருக்கு இந்த இடத்துல நம்ம நன்றியை சொல்லிக்கணும். ஓகே, நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. அங்கங்கே நல்லா மழைகள் வரதா கேள்விப்பட்டே இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டுக்குள்ளே கூட சில சில செடிகளாக வளர்த்துங்க. சில காய்கறிகள்லாம் நமக்கு தேவையானது நம்மளே வந்து விளைவிச்சு எடுத்துக்கலாம். ஸோ அதெல்லாம் பண்ணுங்க. ஒவ்வொரு இடையும் சொல்கிறேன், நீ ஏதாவது பண்ணியிருக்கியான்னு சில பேர் கேட்கணும்னு தோணும் இல்லை, டெஃபினட்டாங்க. ஸோ நான் நிறையா மரங்கள் வளர்த்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி என் வீட்டுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேப்ப மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா புயல் மழையெல்லாம் காப்பாற்றி வச்சதெல்லாம் இன்னமும் சரித்திரமாக இருக்குது எனக்கு. எனக்கு இப்போ வந்து எங்கள் அம்மா அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வந்து வாழை மரமாக இருக்கட்டும், கத்திரிக்காய், இதெல்லாம் கிராமத்தில் எல்லாத்தையும் தெரிஞ்சதான், நான் ஒன்றும் புதுசாக சொல்ல. அவங்களே வீட்டில் வெண்டைக்காய் இதெல்லாம் வந்து தக்காளி இதெல்லாம் அவங்களே போட்டு போட்டு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். சரி, ரைட், ஓகே, நேராக விஷயத்துக்கு வந்துடும். எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ஸ்லைடில் பாருங்கள், உங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்கும்.
வேர் ஹவுஸ் வேலையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், அதாவது லக்சம்பர்க்ல உங்களுக்கு முன்னாடி அது சம்மந்தமான வீடியோ நான் கொடுத்துருக்கேன் நான். ஸோ அதில் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் இண்டஸ்ட்ரியை தான் இப்போ நம்ம எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, வேர் ஹவுஸ் வேலைக்கு நீங்கள் போகணும்னா குறைஞ்சபட்சம் பத்தாவது நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். ஏஜ் லிமிட் தேவையில்லை. இது ஏஜ் லிமிட் தேவையில்லைன்றதுக்காக நான் ஐம்பது வயசு இருக்கேன், ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் கிடைக்குமா அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. காரணம் முன்னாடியே நான் ஸ்லைட்லேயே நான் சொல்லிட்டேன், ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சொல்லிட்டேன். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் டெஸ்ட். இங்கே லாங்குவேஜ் டெஸ்ட் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. லாங்குவேஜ்ன்றது இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும், பிரெஞ்சு தெரிஞ்சிருக்கணும், ஜெர்மன் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. உங்க கூட வரக்கூடிய மனைவி வந்தா அவங்க வந்து வேலைக்கு போகலாம், எந்த விதமான பிரச்சனையும் வந்து கிடையாது. அடிப்படையா இதை தாண்டி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, என்ன மாதிரியான வேலைகள்லாம் வந்து இருக்கும் அப்படின்றதையும் நம்ம சில மாதங்களுக்கு முன்பாக பதிவு பண்ணியிருக்கோம். அது தாண்டி நீங்க வந்து பாத்தீங்கன்னா வேர் ஹவுஸ் அசோசியேட், இது வந்து என்ட்ரியா அவங்க வந்து இந்த ஒரு மினிமமா இப்ப எடுத்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்புல அதிகம் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வேலை வாய்ப்பு நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்னா warehouse associate, forklift operators, inventory clerk, quality assurance inspectors, shipping coordinators, warehouse supervisors, logistic coordinators, order pickers, warehouse managers, distribution cent manager sorry distribution centre managers. அதாவது இந்த வேலை வாய்ப்புகளுக்கு வந்து டெஃபினட்டா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம நான் அப்ளை பண்றேன் அப்படின்னா டெஃபினட்டா உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஸோ வேர் ஹவுஸ்ல இந்த வெர்டிகல்ல நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னா ஸ்ட்ராங்கான சிவிங் கவர் லெட்டரும் ரெடி பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்றதுக்கு ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா, அதாவது சிவிங் கவர் லெட்டர் ரெடி பண்ணணும் அப்படின்னா நீங்க எங்க டீமை கான்டாக்ட் பண்ணுங்க.
இல்லை உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அது எனக்கு நீங்க அனுப்புனீங்க அப்படின்னா செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன். அது உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க அனுப்புங்க, நான் செக் பண்ணி வந்து உங்களுக்கு சொல்றேன். இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஓகே, சேலரி அப்படின்றது கவர்மெண்டோட கைட்லைன்ஸ் பிரகாரம் நமக்கு வந்து சேலரி கிடைக்கும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா யூரோ வந்து நமக்கு வந்து சேலரி கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு பதினஞ்சு யூரோ அப்படின்ற மாதிரி வந்து சேலரி வந்து உங்களுக்கு வந்து இதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதை தாண்டி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணியும் உங்களுக்கான சேலரி வந்து மாறுதலுக்கு உட்பட்டது தான். அதாவது எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி சேலரி அதிகமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நான் வந்து சொல்றேன். நான் டேக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரத்தி நானூத்தி முப்பது நாற்பது வரலும் உங்களுக்கு வந்து டேக்ஸ் வராது. அதுக்கு மேல எட்டுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் வந்து உங்களுக்கு விசா வந்து சாரி டேக்ஸ் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகே, விசான்றது டி டைப் விசா தான் உங்களுக்கு வந்து இதுல வந்து கிடைக்கும். ஒன் இயர் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த எக்ஸ்டென்ஷன் ஒரு அஞ்சு வருஷம் இல்லை எடுக்கும்போது ஒரு அஞ்சு வருஷம்லாம் கிடைச்சிச்சுன்னா டெஃபினட்டா நீங்க பிஆர் அப்ளை பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து எஜுகேஷன், குழந்தைய கூட்டு போறீங்க அப்படின்னா டெஃபினட்டா நல்ல குவாலிட்டியான ஒரு எஜுகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஹெல்த் கேர், அதாவது வந்து ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் உங்க சிஸ்டம். ஸோ அதனால அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீ, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆல்ரெடி நான் ஒரு வீடியோல பதிவு பண்ணியிருக்கேன். விசா காஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆல் அடல்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எண்பது யூரோ வருது. குழந்தைங்களுக்கு முப்பத்தெட்டு யூரோ வருது. நீங்க அப்ளை பண்ணும்போது சம் சர்வீஸ் சார்ஜ் அப்ளை பண்ணி தரவங்க வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் வந்து இருக்கு. ஸோ வேர் ஹவுஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை தாண்டி லேபர் கேட்டகரி ஒர்க்கு இல்லை, அதாவது வேர் ஹவுஸ் எந்த மாதிரியான பேட்டர்ல ஒர்க் பண்றாங்க, எப்படி அது ஆப்ரேஷன்ஸ் இருக்கு அப்படின்றதெல்லாம் ஒர்க் பண்றவங்களுக்கு வந்து டெஃபினட்டா நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால அதெல்லாம் நீங்க வந்து கோத்ரூ வந்து நீங்க வந்து பண்ணிக்கிங்க. இருக்கவங்க நல்லா கோத்ரூ பண்ணிக்க, ஏன்னா இன்டர்வியூல வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த வேர் ஹவுஸ் நீங்க அப்ளை பண்ண குறைஞ்சபட்சம் நான் சொன்ன மாதிரி டென்த்துக்கு உண்டான சர்டிஃபிகேஷன்ஸ் வந்து கையில வந்து நீங்க வந்து டெஃபினட்டா வந்து உங்ககிட்ட வந்து இருக்கணும். அதாவது ரெண்டாவது பிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். லாங்குவேஜ் வந்து பாத்தீங்கன்னா லக்சம்பர்க் அந்த கண்ட்ரியோட லாங்குவேஜ் தெரியும், ஜெர்மன் தெரியும், பிரெஞ்சு தெரியும் அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை அதிகமாக கொடுப்பாங்க. எங்களுக்கு அதெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை பிரதர் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா பொதுவா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் நீங்க வேலைக்கு முயற்சி பண்ணும்போது ஏதாவது ஒரு லாங்குவேஜ் நீங்க தெளிவா கத்துக்கிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டா உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப வந்து அதிகம். அதே மாதிரி வேர் ஹவுஸ் வந்து அதிகமான எண்ணிக்கைகளை வந்து அங்கே வந்து இருக்கு. ஒவ்வொரு வெப்சைட்டும் நான் சொன்ன கிளாஸ் டோரு, இண்டீடு, லிங்க்டின் இதுலலாம் போய் பார்த்தீங்கன்னா எண்பது நூறு நான் வந்து ஒரு ஒரு வெப்சைட்டுக்கும் அவ்வளோ வேர் ஹவுஸ் வந்து டைப் ஆகும் கூட இருக்கு. ஸோ அதுலேயும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ பெஸ்ட் கம்பெனிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்சம்பர்க்ல அந்த வேர் ஹவுஸ் ரிலேட்டடா அதுலேயே ரெண்டா ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ரொம்ப மகிழ்ச்சியா வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே நீங்க பார்த்துட்டு நீங்க டைப் பண்ணாவே போதும். ஸோ உங்களுக்கு அந்த லிஸ்ட் வந்துடும். இல்லை அப்படின்னா அமேசான் லக்சம்பர்க் அப்படின்னு சொல்லி நீங்க டைப் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ஈஸியாக நீங்க வந்து இந்த வெப்சைட்ல உள்ள போய் நீங்க உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்றதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஏஜென்சி அப்படின்றத நான் இப்போ கொடுத்துருக்கேன். இந்த ஏஜென்சி லிஸ்ட்டை வந்து நீங்க பார்த்துக்கோங்க. இந்த ஏஜென்சியோட லிஸ்ட்டும் அதே மாதிரி தான். நீங்க வந்து லக்சம்பர்க் அப்படின்னு சொல்லி சேர்த்து டைப் பண்ணி நீங்க வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய சிவி அனுப்புங்க. இல்ல உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்களா இல்லையான்றதை நீங்க செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு அதையும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஏஜென்சி லிஸ்ட் எல்லாமே நான் வந்து கொடுத்துட்டேன். ஸோ நான் சொல்ல விஷயங்கள் எல்லாமே கொடுத்தேன். இதை தாண்டி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எது இருந்தாலும், வேற ஹவுஸாக இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது ரிலேட்டடான ஒர்க் இருந்தாலும் தொடர்ந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்டே இருப்பேன். நீங்க பார்க்கலாம்.
ஓகே, இதுவரையிலும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வழக்கம் போல் எங்கள் டீமை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க, இல்லை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு தேவையான தகவல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி பல வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலுடன், அது இல்லாமல் இந்த செமினார் சம்பந்தமான தகவல் வாட்ஸ்அப் சேனல் குரூப்லையும் நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ அது வரலும் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம், பாய்.